அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
நாவடக்கம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
தலைவன்கிற பண்பு seeman கிட்ட இல்ல.
சார், குறிப்பா
இல்ல, அது திருப்பி திருப்பி சில விஷயங்கள்ல நிறைய வந்து seeman வந்து
அது
சார், அமைச்சர் சேகர் பாபு இந்த க- கருத்தை பதிவு பண்ணி.
பொலிட்டிக்கலா பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அவங்க கருத்தை மதிக்கிறேன், அதுபோல் நீங்கள் நடந்து காட்டுங்கன்னு நான் வேண்டுறேன்.
நீங்க குறிப்பா வருண் ஐபிஎஸ் மேல ஏன் நீங்க வந்து சாதி வெறுப்பு அவருக்கு இருக்குன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க?
அது நான் நான் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன் சொல்கிறேன்.
ஆனா
அவரை மறுக்க சொல்லுங்கள், பார்க்குறேன் சொல்கிறேன். அது நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறேன். சும்மா வந்து சொல்ல முடியாதுல்ல. அவர் சும்மா போகிற போக்கில் சொல்ல முடியாது, நீங்கள் பண்ணுற மாதிரி. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற த தலைவனுக்கான தகுதி எனக்கு இல்லை. நீங்கள் சொல்கிற உங்கள் அப்பாவை கலைஞரின் முரட்டு பக்தர்னாங்க, இது ஒரு பெரிய திருட்டு குற்றம், அதுக்கு சின்ன குற்றம். நீங்கள் எதிர்பார்க்குற தலைமை எனக்கு எப்படி இருக்கும்? கருணாநிதி பிரபாகரன் ஒன்றா தான் செத்தாலும் சரி தன் இனம் வாழணும்னு நின்னவங்க, பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு நின்ன நீங்கள் எங்க? பெத்த பிள்ளைகளையெல்லாம் தன் இனத்தின் விடுதலைக்கு சாக கொடுத்த என் தலைவன் எங்க? அப்போ நான் எப்படி உங்கள் த நீங்கள் எதிர்பார்க்குற தலைவனை நான் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் எதிர்பார்க்கிற தலைமை பண்பு என்கிட்ட இல்லைன்னா நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன், நான் சிறந்த தலைவனாக இருக்கிறேன்னு தான் அர்த்தம். அதனால ரொம்ப நன்றி. வேற
துரைமுரு துரைமுருகன் அவர்கள் வந்து சரியா தான் பேசிட்டு வர்றாங்க, இவங்க பழி வாங்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. பட் கட்சியிலிருந்தே அவங்க பலமுறை நீக்கப்பட்டிருக்காங்க, வரம்பு மீறி பேசினதுனால தான் அவர் நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லுது. அப்போ அவங்க அதிகமா பேசியிருக்காங்க, நீங்களே அதை புரிஞ்சிருக்கீங்க இல்லையா?
அப்படி இல்லை. இந்த செய் இதை பாருங்க, நான் சில சமயம் அவர் தவறாக பேசுகிறாரு, அடுத்தவங்க மனது காயப்படும்னா அவங்கெல்லாம் புகார் அளிக்கல, நானாக தான் நீக்கியிருக்கேன். ஒரு செதுக்கும் போது கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாத பயன்படுத்தான்னு ரெண்டு தடவை சொல்லி அவர் அது மீறி பேசினாலும் எடுத்தேன். இதுக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை. பாட்டை அவனுக்கு கற்றுக் கொடுத்ததே நான் தான். எனக்கு கற்றுக் கொடுத்தது அதிமுக ஆட்கள். அவங்க போட்ட பாட்டை தான் நான் எனக்கு யாரோ அனுப்பி வைக்க பகிரியில் அதை நான் கேட்டு எப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த காலகட்டங்கள். அதை இதை வந்து இன்னைக்கு போடுறது வந்து சும்மா பழி வாங்குறது தான். அதனால
சார், இப்ப நீங்க சங்க இலக்கியங்கள்ல சண்டாளன்னு சொல்லியிருக்காரு, கலைஞர் பேசியிருக்காரு, அதனால எல்லாமே சரின்னு ஆயிருமா? சண்டாளங்கிற வார்த்தையை நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, பயன்படுத்தலாம்னு சொல்றீங்களா?
இப்போ சரின்னு ஆயிருமா? இல்லை நாங்கள் பேசுனதுனால மட்டும் தவறுன்னு ஆயிருமா?
இல்ல இப்போ அதாவது ஒரு இல்ல இல்ல நான் கேட்கறேன் சார், ஒரு நிமிஷம்.
நான் கேட்கறது ம்
அதாவது கடந்த வருஷமே வந்து சாட்டை துரைமுருகன் தன்னோட பேட்டியில வந்து அந்த வார்த்தைகளை யூஸ் பண்றது தப்பு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த வருஷம் அதே ஜூன் மாசத்துல அவர் பயன்படுத்தி அவரோட பேட்டி இருக்கு,
அவர் பயன்படுத்தலை. திரும்ப திரும்ப நீங்க தவறா தம்பி, நீங்க தவறா கேள்வி கேட்குறீங்க. பயன்படுத்தலை, ஏற்கனவே இருக்கு அந்த பாட்டு. அந்த பாட்டை எழுதுனவ பயன்படுத்தணும்னு தான் நீங்க கேட்கணும்.
பாடல் ஏற்கனவே இருக்கிறது, அதை நீங்க மறுபடியும் பயன்படுத்துறது முறையா சரியா ஒரு கட்சியின் தலைவர் அதை யூஸ் பண்றது சரியான கேள்வி.
அப்ப என்ன பண்ணது? அந்த பாட்டை அந்த பாட்டை அந்த அந்த வரி வரும்போது பாட்டு இருக்கு, இன்னைக்கு ஒலிக்குது இல்ல. கருணாநிதி ஐயா கடிதம் எழுதுனதுல பயன்படுத்துனது சரியா தவறா?
ஐயா, பாட்டு பாட்டு நான் ஒலிக்க விடுறது வேற, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒலிக்க விடுறது வேறங்கிற வித்தியாசம் இல்லைங்களா?
நான் கேக் நான் கேக் இது கட்சி தலைவர் எப்படி இது? அவர் கொலை பண்ணா நியாயம் ஆயிரும், நாங்க கொலை பண்ணா குற்றம் ஆயிருமா?
இல்ல, யார் செஞ்சாலும் தப்புங்கும் போது இவர் கூடுதல் பொறுப்பு இல்லையான்னு கேக்குறேன்.
ஏங்க ஏற்கனவே அவர் எழுதுனது அந்த குற்றத்துக்கு அவர் பொறுப்பேற்கட்டுங்க. அவர் இல்லை இறந்துட்டாரு, அவர் மகன் முதலமைச்சராக, ஆமா அந்த மாதிரி எழுதுன தவறுன்னு வருந்துட்டோம், நாங்க வருந்துறோம்.
அது நாங்க அங்க கேட்டுக்கிறோம். நாங்க இப்ப உங்கள்ட்ட கேட்கிறோம்.
அங்க கேட்டுட்டு வாங்க, அங்க அங்க
அவர் செஞ்சதுனால நீங்க இல்ல இல்ல அவர் செஞ்சதுனால நானும் செய்வேங்கிறது சரியான. நீங்க மாற்று அரசியல் நீங்க சொல்றீங்க, மாற்று அரசியல் சொல்றீங்க, அதே தப்பு நீங்க செஞ்சீங்கன்னா அப்ப என்ன வித்தியாசம்?
அவர் அந்த தப்பு செஞ்சது நீங்க இதுவரை கேட்கவே இல்லையே. நாங்க பேசுனால தானே நீங்க இப்ப நாங்க அதை அப்புறம் கேட்டு முதல்ல கேட்டுட்டு வாங்க.
இல்ல இல்ல கேட்க போய் கேட்க போய் தான் கேட்க போய் பத்திரிகையாளர்கள் கேட்க போய் தான் இந்த சண்டாளங்கிற வார்த்தை பிரச்சனைக்குரியாக இருக்கிறது. இல்லைன்னா இது வெளியே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
யார் கேட்க போனீங்க?
பத்திரிகையாளர்கள் இதை குறித்து பேச போய் தான், இல்ல சமூக ஊடக சமூக ஊடக சமூக ஊடகங்களில் இதெல்லாம் பேச போய் தான் இது வந்து தவறான வார்த்தை, இது அதிகம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது.
எங்க பேசுனீங்க நீங்க? நீங்க எங்க பேசுனீங்க? நீங்க எங்க பேசுனீங்க?
இப்ப நீ கேட்டியா நீ கேட்டா நீ நான் கேட்கறது இருக்கணும், நீங்க கேட்கறீங்க தானே, அப்ப நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம்
ஏங்க நீங்க என்னங்க இவ்வளவு காலமா இருக்குது அவர்கிட்ட கேட்காம நீ எப்படி பண்ணலாம், நீ எப்படி பண்ணலாம்?
சார்? சார் நீங்க கேட்கறீங்க சார், நீங்க கேட்கறீங்க, அப்புறம் நீங்க யூஸ் பண்றீங்க, இது என்ன முறைன்னு கேட்கறேன்
யாரு தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பேசினா தப்பாயிடும் அவங்களுக்கு. நீங்க எல்லாம் ஏன் பயன்படுத்தினீங்க நான் கேட்கிறேன். இப்ப நான் நாங்க நாங்க இருங்க, கொஞ்சம் இருங்கங்க.
சார். அது தப்புன்னு உங்களுக்கு தான் தெரியல சார், அது தப்புன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்களும் அதை பயன்படுத்தி அதை அதிக அதிமுக புரிஞ்சிச்சு, ஏடிஎம்கே புரிஞ்சிச்சு, நான் பொறுப்பு இல்லைங்கிறது எப்படி சார்?
ஏங்க தப்புன்னு தெரியும், நாங்க அந்த மாதிரி அந்த பா நீங்க நீங்க இது பேசுறது ரொம்ப இதா இருக்கு. நீங்க அந்த பாடலை ஒருத்தர் திரும்பி ஒரு தடவை பாடுறாரு, அதை எப்படி நீங்க பயன்படுத்தலாம்னா எப்படி?
சார் அது தவறான வார்த்தை ரொம்ப நீங்க பயன்படுத்துறது அது முறையா இல்லையான்னு கேட்கிறேன்.
அந்த பாடலை திருப்பி பாடுறதுல என்னங்க முறை கேள்வி எல்லாம் கேட்குறீங்க நீங்க?
திருப்பி சார் யார் எழுதியிருந்தாலும் தப்புன்னா அதை நீங்க மறுபடியும் அதை பயன்படுத்துறது என்ன அர்த்தம் கேட்கிறேன்.
அதை சொல்லுங்க, அது சொல்லுங்க. அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் எழுதி வெளியிட்டீங்க, நீங்க ஏன் எழுதுனீங்க கேளுங்க. முதல்ல எழுதுனது ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சளுக்கர்கள் சண்டாளர்கள்லாம் பேசியிருக்கிறாரு, அதை கேட்டுட்டு வாங்க. நீங்க அப்புறம் கேட்குறீங்க, இப்ப கேளுங்க, அப்புறம் மறுபடியும் என்கிட்ட கேளுங்க. வேற
சார், அமைச்சர் சேகர் பாபு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. கருணாநிதி குறித்து நீங்க பேசியதற்கு நீங்க கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்து கல் வீசுறீங்க, கற்கோட்டைக்கு மீது வீசிட்டு இருக்கிறீங்க, கற்கோட்டை திரும்ப வீசினா தாங்க மாட்டீங்கன்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
நேற்று கூட பார்த்தேனே, வீசிட்டு போயிருக்கலாமே.
சார் நீங்க மத்த
ஒரு ஒரு கோட்பாட்டில் இருங்க நீங்க. நீங்க எல்லாம் இங்க பாருங்க, திமுக இருக்க அமைச்சர்கள் எல்லாம் பட்டியல் எடுங்க, எடுங்க. இவர் எங்கிருந்து வந்தாரு? ஐயா Rajakannu, K K S S sir, Raghupathi, E V Velu, எல்லாரையும் எடுத்து பாருங்க. தம்பி செந்தில் பாலாஜி அங்கே பதவியில் இருக்கும்போது அங்கே இருக்கிறது, அங்கே வேற பேசுறது, இங்கே பதவியில் இருக்கும்போது இங்கே வர்றது, இங்கே பேசுறது. அப்போ எப்படி எங்கே நல்ல சாப்பாடு கிடைக்குமோ அங்கே நாக்கு தொங்க போட்டு ஓடனா எப்படி? எப்படி? என்ன கோட்பாடு கொள்கை இருக்குது? அங்கே இருக்கும்போது புரட்சி தலைவர் வாழ்க, அம்மா ஜெ புரட்சி தலைவி வாழ்க. இங்கே வரும்போது
உங்களுடைய உயரம் தெரியாம நீங்க பேசுறீங்கன்ற ஒரு வார்த்தையும் பதிவு.
என் உயரம் தெரியுமே அஞ்சு புள்ளி ஆறு, அது கூட தெரியாமல் இவ்வளோ படித்து இவ்வளோ விளையாட்டுலாம் விளையாண்டு வந்திருக்கேன், அது எனக்கு தெரியும்.
Sir, Armstrong Armstrong அவரோட கொலைக்கு அப்புறமா தமிழகத்துல தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற கேள்வி விமர்சனம் வந்து எல்லாரும் வைக்கிறாங்க.
Five point six.
விசிகா தலைவர் thirumavalavan அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது தமிழகத்துல சாதி பெருமை குடிப்பெருமை பேசுற கட்சிகள், உங்க கட்சி பேர் குறிப்பிட்ட நாம் தமிழர் கட்சிகள், இவங்கெல்லாம் செய்யறது இந்த பிரச்சாரமே இதுக்கு எதிராக தான் நிற்கும். தனிப்பட்ட ஒரு அரசு விமர்சனம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, எல்லா கட்சிகளும் இந்த பொறுப்பு இருக்குது, ஆனா பொறுப்பற்றத்தனமா செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் சொல்றாரு.
பொறுப்போட இயங்குற கட்சியோட தான் எங்கள் அண்ணன் இருக்காரா? ஒரு அதிகாரம் இல்லாமல் நாங்கள் பாட்டு ஓடி திரிகிற பிள்ளைகளை அவங்க தான் அப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ அதிகாரத்தில் இவ்வளோ வலிமையாக உட்கார்ந்துருக்கிற ஆட்சி செய்திருக்க அந்த திமுகவுக்கு அந்த ஆட்சிக்கு பொறுப்பு இல்லை. இப்போ எங்களால் தான் அந்த கொலை நடந்துச்சு, அப்படித்தானே?
அப்படி சொல்லல அவர்.
என்ன எப்படி
குடி சாதி பெருமையை குடிப்பெருமையை உயர்த்தி பேசுறது தவறு, இது சாதி ஒழிப்புக்கு எதிராக நீங்க பேசுறீங்க.
யார் பேசுகிற யார் பேசுகிற யார் பேசுகிற
குடி நாம் தமிழர் கட்சி குடிப்பெருமைன்னு பேசுது, பாமகவை குறிப்பிட்டு சாதி சாதி பெருமை பேசுறாங்க.
குடிப்பெருமை எங்கே பேசு? இவ வந்து வன்னியர்னு ப பாத்திரம் எனக்கு ஓட்டு போடாதேன்னு ஒரு கட்சி தலைமை பேசியிருக்கானா? ஜெயங்கொண்டத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட பிள்ளை, ஒரு தமிழ், ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்தலை. இவன் வந்து தமிழன்னு பார்த்தா ஓட்டு போடு, இவனை பறையன்னு பார்த்தா போடாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லிட்டு இறங்கி வந்த ஒரு தலைவன் இங்கே இருக்கானா? இப்போ நீ என்ன போய் குடிப்பெருமைன்னா நீ ஆணவங்கிற சாதிய ஆணவங்கிறீங்க. சாதி சமஸ்கிருத சொல், அது குடின்னு தான் அடையாளம். ஆணவங்கிறீங்க, நான் அதை பெருமைன்னு நினைக்கிறேன். சாதிய ஆணவங்கிறத தமிழ் படுத்தி சொல்கிறேன், அதனால அது குடிப்பெருமை பேச்சார், குடிப்பெருமை பேச்சார். குடிப்பெருமை கொலையை கடும் குற்றமாக கருதணும்னு பேசுனது நாங்கள் தான். நீங்கள் பேசுகிறீங்க,
அது குடி ஆணவன்ற பொருள்ல தான் அதை சொல்றீங்களா நீங்க?
நீங்க நீங்க சாதியை பேச, நீங்க பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா? எங்க அண்ணன் thirumavalavan வெளிப்படையாக ஒரு சவால் விடுறேன், பொது தொகுதியில் நின்று ஜெயிப்பில்ல. அப்புறம் நீங்க மற்றவனை எதுக்கு சாதி பிரச்சனை பேசுறீங்க? நீங்க ஒரு பொது தொகுதி கேட்டு வாங்க முடியல stalin, பதினாறு தொகுதி பொது தொகுதியில் நிற்க வச்ச என்ன போய் சாதி பெருமை பேசுறீங்க பேசுகிறேன்? தம்பி, நீங்க சார்ந்து ஒரு அரசியல் கட்சியோட நிக்கிறீங்க. நீங்க திராவிட எதிர்ப்பை கத்துக் கொடுத்தது யாரு? எனக்கு மனசான்றோட பேச சொல்லுங்க, அவரை சொல்லுங்க தம்பி.
அண்ணா திரும்ப.
தமிழ் மண்ணில் அவர் எழுதி வந்த தாய் மண்ணில் ஐயா ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பற்றி தொடர்ச்சியா எழுதி கட்டுரை எழுதி வந்தாரா இல்லையா? எழுதி வந்தாரா இல்லையா? அன்னைக்கு வந்து அன்னைக்கு சுவீரபாண்டியன் என்ன தம்பி இப்படி நாங்கள் தமிழ் பாதுகாப்புல இருக்கோம், என்ன தம்பி இப்படிலாம் வருதுன்னு கொண்டு நான் வன்னியர்ஸ்ட்ட கேட்டேன். அவன் ஒரு இதை எடுத்து காட்டுறான். ரவுக்கு துணி ஏன் விலை ஏறி போச்சுன்னா பள்ளச்சி பறச்சிலாம் ரவுக்க போட ஆரம்பிச்சா விலை ஏறாதான்னு பெரியார் கேட்டதை எடுத்து காட்டுறான். இதுக்கப்புறம் எப்படி அவரை புகழ்றது? இன்னைக்கு நீங்கெல்லாம் பெரியாரிஸ்ட்டு, நாங்கள் பெரியாருக்கு எகென்ஸ்ட்டு தானே
சார். நீங்க வந்து
தம்பி. ஒரு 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 மகனை நீங்க எடுத்து பாருங்க தம்பி. சாதிய உணர்வு மத உணர்வு இருக்கிற வரை தமிழருங்கிற இன உணர்வு பிறக்காது. நாம் தமிழர் என்று சொல்லணும்னா அவனுக்கு சாதிய உணர்ச்சி மத உணர்ச்சி சாகணும், அதானே வரும். அப்புறம் தமிழ் சாதிய மத உணர்ச்சி எப்ப வீழுதோ எப்ப தாழுதோ அப்பதான் தமிழருங்கிற இன உணர்ச்சியே பிறக்கும். நாங்க எடுக்கிறதா சாதி ஒழிப்பு, நாங்க எடுக்கிறதா.
சார் அதான் நீங்க கரெக்ட் தான் சார். அப்போ சாதி ஒழிப்புன்ற இல்ல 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 சாதி ஒழிப்புன்றதுக்குள்ள தானே போனோம்.
அப்புறம் நீங்க வேற சும்மா பொத்தாம் பொதுவா அவர்கள் சாதி பேசுறார் சாதி பேசுறார் பேசுறாருன்னா
சாதி பேரை வச்சுக்கலான்றது ஊக்குவிக்கிறது எப்படி நீங்க சொல்லியிருக்கீங்க?
சாதி பேரை வச்சுக்கலாம்னு என்னைக்கு நாங்க பேசியிருக்கோம்?
நீங்க வந்து உங்களோட கூட்டத்துல, நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல ஒரு ஒரு பெண்ணவர்கள் பேர், நான் பேரை குறிப்பிடவில்லை, குறிப்பிட்டு அவங்க வச்சிருக்கிறாங்க, அது சரி, அந்த பேர் எல்லாரும் வைக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
எல்லாரும் வைக்கணும் தான் பேசுறேன்.
அது காணொலி இருக்கு.
எல்லாரும் வைக்கணும்னு சொன்ன நீங்க எடுத்து காட்டுங்க. இங்க வாங்க தம்பி, ஒண்ணும் இல்லை, ரோசினி நாடாருன்னு போட்டிருக்கா.
இல்ல சார், ஆமா
அவ போட்டவ என்ன சொல்றா, நீங்க ஏன் போட்டிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, என்னுடைய அவங்க அப்பா வந்து பணம் ஏறல, ஆனா அவங்க பரம்பரை ஏறிச்சு. அவ சொல்றா என்னுடைய வேர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன்.
அதை தான் பண்ணணும். நீங்க எல்லாரும் போட்டுக்கணும்னு சொல்லி
அது ஊக்குவிக்கிறது தானே சார் சரின்னு சொல்றது.
எப்படியா
சாதிய சாதி அடையாளம் கூடாது, சாதிய ஒழிப்புன்றதுக்குள்ள போகணுன்ற போது நீங்க அந்த அடையாளத்தை மறுபடியும் வச்சுக்கலாம்னு சொல்றது
நீங்க அதை ஒழிக்க போராடுறவன்ட்டே இதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, நான் ரெட்டியாரு, நாங்க என்ன ரெட்டியார் ரெட்டி தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன்னு ரெட்டி.
சார். நீ போற அதை ஊக்குவிக்கிற ஊக்குவிக்கிறவர் எப்படி ஒழிக்க போறாருன்னு ஏத்துக்க முடியும்?
ஏ ரெட்டியார் மாநாட்டில் பேசுனா ஐயா நேருவையும் கே கே சாரும் கேள்வி கேட்காத, நீ என்ன கேட்கிற? திரும்ப திரும்ப போயிட்டு இருக்கிற.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களை மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி இழிவுபடுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா நீங்க நீங்களே தொடர்ந்து கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்துறீங்க, ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்துறீங்க, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இழிவுபடுத்துறீங்க, தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறீங்க.
ஜெகத் யாரு? ஜெகத் யாரு?
நீங்களே பேசுறீங்க.
ஜெயலலிதா
ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் தானே சார்? மறந்து
ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் வந்து செய்யற தவறை சுட்டி காட்டக்கூடாதா இல்லையா?
தவறை சுட்டி காட்டுறது வேற, அவங்க தொடர்ந்து இழிவுபடுத்துறது வேற.
ஆ, அந்த இழிவு என்ன?
நீங்களும் பண்ணிருக்கீங்க, சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்காங்க சார்.
அந்த இழிவு என்ன சொல்லு?
காணொலி இருக்கு சார், அது எங்களால் சொல்ல முடியாது சார்.
அதாங்க அது.
அந்த மாதிரியான வார்த்தையை நீங்க பயன்படுத்திருக்கீங்க இல்லையா?
சார் ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது இழிவு தான் சார்.
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல.
சார் அது அவங்க தவறு தான் சார் நீங்க சொல்றது
இது தவறான வார்த்தை இல்லையா சார்?
இது படுத்திருக்கிறது தவறாங்க.
இப்ப சொல்ற தவறான வார்த்தை தானே சார்?
படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லுவாங்க, அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் சொல்லுவாங்க.
சார். நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க சார். ரெண்டு பேர் ரெண்டு தலைவர் பக்கத்துல படுக்க வச்சிருக்கிறாங்கன்றது
எது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தானே சொல்லணும். கடற்கரையில எட்டு ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தெரியல. ஒரு கடற்கரை உல தமிழின மக்களின் பொது சொத்து புதகுழி ஆக்குனது உனக்கு கோவம் வரல.
சார். உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை சொல்றதுல என்ன சார் நியாயம் இருக்கு?
என்னது
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை காட்டி போறதுல என்ன இருக்கு? அவங்க மீதான விமர்சனம் அவங்க வைக்கிறாங்க.
இது? என்ன விமர்சனம்? ஒரு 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 மனுஷி படுத்திருக்காருன்னா படுத்திருக்கிறதா சொல்ல முடியும் தம்பி. இதுல என்ன விமர்சனம்? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இனிமே நானா படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணா சொல்றேன், மாத்திக்க
சார், தற்போது நீங்க குறிப்பிட்டீங்க சங்க இலக்கியங்கள்ல காட்டியிருக்கிறாங்க, நாங்க அந்த பாடலை எழுதல அதெல்லாம் சொல்றீங்க. இப்போ திரும்பவும் அதே பாடல் நீங்க பொதுவெளியில பாடுவீங்களா, இல்ல இதுக்கப்புறம் நிறுத்திக் கொள்ளப்படுமா?
பாடுவேன். சரி, நிறைய பேர் நீ கூட போனேன், அதை ஒரு தடவை பாடி காட்டிட்டு போனாரு. பாடி
இது இதன் பிறகும் அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இத.
உங்க குற்றச்சாட்டு தூக்கி குப்பையில போடுங்க தம்பி. குற்றச்சாட்டு என் மேல சொல்றதுக்கு நேர்மையும் தகுதியும் வச்சுட்டு வா.
சார் நீங்க.